Hi, welcome to my channel Anideepshi lifestyle. இன்றைக்கி நான்வெஜ் சுவையில் வெஜ்ஜில் வந்து ஒரு சூப்பரான குழம்பு வைக்க போகிறோம். நல்ல மணமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பலாக்கொட்டை வேணும். இந்த பலாக்கொட்டையை வச்சு தான் அந்த குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு பலாப்பழம் வந்து சீசன் இல்லைங்களா? சீசன் டயத்தில் இந்த மாதிரி பலா விதை வந்து நிறையாவே கிடைக்கும். இன்றைக்கி நான்வெஜ் டேஸ்ட்டில் இந்த பலாக்கொட்டை வச்சு நல்ல மணமாக ருசியாக ஒரு குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கிறேன். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாலாம் வைக்க வேண்டாம், மீடியத்துலேயே வச்சுக்கலாம். இப்போ கடாய் வந்து லைட்டாக சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்த உடனே இதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, சோம்பு, சீரகம், அரை இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, இதையெல்லாம் தாளிச்சு விட்டுக்கோங்க. இந்த சோம்பு, மிளகு இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பலா விதை வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொடுக்கும்னு நிறைய பேர் வந்து சாப்பிடாம ஒமிட் பண்ணுவாங்க. பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டு வதக்கி பண்ணுறப்ப அந்த வாயு தொல்லையெல்லாம் இருக்காது. பத்து போல் பூண்டு பல், கால் துண்டு அளவுக்கு இஞ்சி போட்டு இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டு வதக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி செய்கிறப்ப குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருபது சின்ன வெங்காயமும் வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கி விட்ட பின்னாடி மீடியம் அளவுள்ள ஒரு தக்காளியும் லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியோட தோல் வந்து லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நீட்ட வத்தலாக இருந்தால் ரெண்டு போடுங்க. இப்போ நான் குண்டு வத்தல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் நாலு போட்டிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து என்னோடய காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் பொடி வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். சூப்பராக மிளகாய் பொடி, தேங்காய் துருவல், வத்தல் இது எல்லாமே ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டாச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. இதை வந்து நல்லா சூடு போக ஆற விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு திக்கான ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து தாளிக்க போகிறோம். கடாய் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் சோம்பு, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக. ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி அரைச்ச மசாலா பேஸ்ட்டை போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இந்த எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட போகிறோம். மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நார்மல் பிளைன் வாட்டர் வந்து அரைக்கப் அளவுக்கு ஊற்றி கலந்து விட போகிறேன். குழம்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆகும், குழம்பு நல்லா தளதளன்னு கொதி விட்டு வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் பலா விதையை வந்து குழம்புல போட்டு வேக வைக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பலா விதை எடுத்திருக்கேன். இது வந்து இருபத்தஞ்சு போல் பலாக்கொட்டை இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கட் பண்ணி போட விருப்பம் இல்லை அப்படின்னா முழுசாக கூட போட்டு வேக வைக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இந்த பலாக்கொட்டை நல்லா சாஃப்டாகவே வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா திக்காகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கும். ஃப்ளேவருமே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே பலா விதையுமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை மேலாப்பில் தூவி கலந்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த பலாக்கொட்டை குழம்பு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். வீட்டில் மறக்காமல் பலா விதை இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.